Peacemakers of Christo.
நீ எதன் நிமித்தம் அனைத்தையும் பூட்டிக் கொண்டு மூலையில் உட்கார்ந்து அழுது கொண்டிருக்கின்றாய்? யோவான் சுவிசேஷம் இருபதாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்திலே, பின்னர் அவர் தோமாவிடம், இதோ என் கைகள், இங்கே உன் விரலை இடு, உன் கையை நீட்டி என் விலாவில் இடு, ஐயம் தவிர்த்து நம்பிக்கை கொள் என்றார். ஜெபிப்போம். என் நேச பிதாவே, கல்வாரி நாயகனே, கருணையுள்ள தெய்வமே, உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா, போற்றுகிறோம் சுவாமி, புகழ்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, அந்நாளிலே நீ செய்யாத அற்புதங்களே இல்லை சுவாமி. ஆண்டவரே, மரித்தவனை உயிர்ப்பித்தீர், முடமானவனை நடக்க செய்தீர் ஆண்டவரே, குஷ்டரோகிகளை சுகமாக்கினீர், குருடர்களுக்கு பார்வையை கொடுத்தீர் ஆண்டவரே. அப்பா, விதவையானவருடைய மகனை உயிர்ப்பித்தீர் சுவாமி. ஆண்டவரே, பணக்கார மகளை ஆண்டவரை உயிர்ப்பித்தீர் ஆண்டவரே. நீ செய்யாத அற்புதங்களே இல்லை ஆண்டவரே. லாசரை உயிர்ப்பித்தீர் சுவாமி. ஏசப்பா, சக்கேயுவை மனம் மாற்றினீர் ஆண்டவரே. நீ செய்த அற்புதங்கள் எத்தனையோ எத்தனையோ சுவாமி. அப்பா, தோமாவும் உன்னை காண வேண்டும் என்று அந்த அற்புதத்திற்காக காத்திருந்தான் ஆண்டவரே. அவனிடமும் நீர் சென்றீர் சுவாமி. யாரெல்லாம் எதிர்நோக்கி உம்முடைய அருளுக்காகவும் ஆற்றலுக்காகவும் சக்திக்காகவும் வல்லமைக்காகவும் புது வாழ்வுக்காகவும் புனித வாழ்வுக்காகவும் மாற்று வாழ்வுக்காகவும் ஜெபிக்கிறார்களோ அவர்கள் மத்தியில நீ செல்லுகிறீர் ஆண்டவரே. அற்புதங்களை நீர் பொழிகிறீர் சுவாமி. ஆமாண்டவரே, நீர் வல்ல தெய்வன் ஐயா, நீர் ஜீவிக்கிற ஆண்டவர் ஆண்டவரே, நீர் ஜீவனை கொடுக்கிற ஆண்டவர் ஆண்டவரே. ஏசப்பா, எங்கள் மீது மனமிறங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அந்நாளிலே தோமாவிடம் சென்று, இதோ என்னுடைய கைகள், உம்முடைய விரலை விடு, இதோ என் விலா, உம்முடைய கையை விடு என்று சொன்னீரே ஆண்டவரே. அவன் பூரிப்பு அடைந்தான் சுவாமி. என் தேவன் வந்துவிட்டார், என்னை என்னை அவர் தொடு என்று சொல்லுகிறார், நான் ஆண்டவருடைய மகனாக மாறுகிறேன், எனக்காகவே அவர் வந்தார், என் வாழ்விலே அவர் சிறந்த காரியத்தை செய்தார் என்று அவன் பூரிப்படைந்தான் ஆண்டவரே, சந்தோஷம் அடைந்தான் சுவாமி. அதே போல இன்று எத்தனையோ தோமாக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் சுவாமி. ஏசப்பா, என் தெய்வமே, உம்முடைய கிறிஸ்தவ பிள்ளைகள் வாழ்கிறார்கள் ஆண்டவரே, உம்முடைய அருளுக்காக எதிர்நோக்குகிறார்கள் ஆண்டவரே. ஐயோ, என் வாழ்க்கையில இயேசு வருவாரா? என் புள்ள வாழ்க்கையை மாற்றுவாரா? என் கணவனை மாற்றுவாரா? என்னுடைய மனைவியை மாற்றுவாரா? ஆண்டவரே, என்னுடைய தனிமையை மாற்றுவாரா? எனக்கு பாசத்தை கொடுப்பாரா? எனக்கு எதிர்காலத்தை கொடுப்பாரா? எனக்கு திருமணம் செய்து வைப்பாரா? எனக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பாரா? என் பிள்ளைகளுக்கு ஞானத்தை கொடுப்பாரா? அவர்கள் திருமண வாழ்க்கை அமைத்து கொடுப்பாரா? எனக்கு வீடை கொடுப்பாரா? என் கடனை தீர்ப்பாரா என்று இயேசுவே எனக்கு ஒரு நல்ல வழியை காமிங்க, என் வாழ்க்கையை மாத்துங்க ஆண்டவரே. நான் மனுஷன்பா ஆண்டவரே, நான் இந்த உடல் மண்ணுக்கு போறது சுவாமி, என்னால எதுவுமே ஆண்டவரே மாற்ற முடியாத ஆண்டவரே, எதையுமே ஆண்டவரே நான் உருவாக்க முடியாது சுவாமி, எதையுமே நான் அழிக்க முடியாது ஆண்டவரே. அப்பா, அழிப்பதும் நீர்தான், ஆக்குவதும் நீர்தான் ஆண்டவரே, ஆதியும் நீர்தான், முதலும் நீர்தான் சுவாமி. ஏசப்பா, என் தெய்வ கர்த்தாவே, இந்த பிள்ளைங்க அற்புதங்களுக்காக எதிர்நோக்குகிறார்கள் ஆண்டவரே. ஒரு நாள் அல்ல அப்பா, இரண்டு நாள் அல்ல ஆண்டவரே, தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் அற்புதத்துக்காக எதிர்நோக்குகிறார்கள் ஐயா. ஏசப்பா, கண்ணீரோடு இருக்கிறார்கள் ஆண்டவரே, மன பாரத்தோடு இருக்கிறார்கள் ஆண்டவரே, மனம் உடைந்து போயிருக்கிறார்கள் ஆண்டவரே, நோய்களோடு இருக்கிறார்கள் சுவாமி, தோற்று போய் கிடக்கிறார்கள் ஆண்டவரே. உன் பிள்ளைகளை நீர் கண்ணோக்கும்படியா ஜெபிக்கிறோம் ஐயா. உன் பிள்ளைகளை ஆண்டவரே நீர் கை கொடுக்க ஆண்டவரே. அப்பா, கை விட்டுடாதீங்க சுவாமி. ஆண்டவரே, தோமா எதிர்நோக்கியதை போல, தோமாவுக்கு நீ ஓடி வந்ததே போல ஆண்டவரே, இந்த நிலையிலும் உன் பிள்ளைகள் உம்மை நோக்கி ஜெபிக்கிறார்கள் ஆண்டவரே. அந்த பிள்ளைங்க வீட்டுக்கு செல்லுங்க ஆண்டவரே, அந்த கதவுக்குள்ளாய் செல்லுங்க ஆண்டவரே, அவளுடைய அவனுடைய இருதயத்திற்குள்ளாய் செல்லுங்க ஆண்டவரே. அவனுக்கு எதெல்லாம் பயத்தை கொடுக்கிறதோ அந்த பயங்களை அகற்றி போடுங்க சுவாமி. நீர்தான் இவர்களோடு பேசும்படியா ஜெபிக்கிறோம். இவர்கள் மத்தியில நீர் அற்புதங்களை கொட்ட வேண்டும் என்று அவர்களுடைய உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் உம்முடைய திரு ரத்தத்தை நீர் பொழியும்படியாக ஆண்டவரே, இவர்களுக்கு நல்ல காரியம் நடப்பதற்கு எதெல்லாம் தடங்களாக இருக்கிறதோ அந்த தடங்கு செய்யும் சாத்தான்களையும் செய்வினை மாய மந்திர தந்திரங்களையும் ஆண்டவரே பலகீனங்களையும் மது பழக்கங்களையும் உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினாலே ஆண்டவரை எரித்து போடுகிறோம் சுவாமி. செயலிழந்து ஆண்டவரே அவையெல்லாம் எரிந்து போகட்டும் சுவாமி. இந்த பிள்ளைகளை எந்த தீங்கும் அணுகக்கூடாது ஆண்டவரே, எந்த தோல்வி அணுகக்கூடாது ஆண்டவரே, எந்த நோயும் அணுகக்கூடாது ஆண்டவரே, எந்த பயங்களும் அணுகக்கூடாது சுவாமி. உம்முடைய பரிசுத்த திரு ரத்தத்தாலே பிள்ளைகளை ஆசீர்வதித்து வழி நடத்துவீர். வாழ்விலே அற்புதங்களையும் அதிசயங்களையும் நீர்தாமே செய்வீர் என்று முழுமனதோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். திருசிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாயிருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசிர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். இறை இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, முதன் முதலாய் உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுடைய சபைக்கு உங்களால் முடிந்த உதவிகளை அன்றாட நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அதற்காக எங்களுடைய ஆயர் மோஸ்ட் ரெவரண்ட் ஹிபோரா குசாலா சார்பாகவும் எங்களுடைய சபை தலைவர் ஃபாதர் கிஷோர் சார்பாகவும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நீங்கள் அனுப்புகின்ற ஒவ்வொரு பழைய துணி, பத்தாத துணி, புது துணிகள் அனைத்தையும் மற்றும் நோட்டு பேனா, புஸ்தகங்கள் மற்றும் சோலார் லைட் அனைத்தையும் நாங்கள் பகிர்ந்து கொண்டிருப்பதை இதோ இந்த போட்டோல உங்களுக்கு காமிச்சிருக்கிறோம். ரொம்ப நன்றி. கடவுள் நிறைவாக உங்களுடைய நல்ல உள்ளங்களையும் இல்லங்களையும் ஆசிர்வதிக்க நாங்கள் அன்றாட ஜெபித்துக் கொள்கின்றோம். மற்றுமாக உங்களால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய உற்றா உறவினரிடம் சொல்லி கூட இந்த பழைய துணி, பத்தாத துணி, பயன்படுத்தாத துணிகளையும் மற்றுமாக ஏதாவது நோட்டு பேனா புஸ்தகங்களை கூட நீங்கள் தொடர்ந்து அனுப்பும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, ஒரே குருவானவர் ஃபாதர் டேவிட், அதாவது நான், ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் உங்களுக்காக இறை இரக்கத்தின் ஜெபமாலை, நேர்த்தி திருப்பலி, கிரகோரியன் மாஸ், ஆராதனை, உன்னத திருப்பலியை ஒரே குருவானவராக ஆண்டவருடைய சந்நிதியிலே ஆண்டவரோடு பேசிக்கொண்டு உங்களுக்காக ஜெபிக்கிறேன். நீங்கள் கொடுக்கிற அந்த நூறு ரூபாய்க்கு நியாயமான காரியங்களை நாங்கள் எங்களால் முடிந்த அளவுக்கு செய்கிறோம். அதனால தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் அனைவரும் நேர்த்தி திருப்பலி, அதாவது உங்கள் விண்ணப்பங்கள் நிறைவேறவில்லை என்றால் மூன்று திருப்பலி, ஐந்து திருப்பலி, ஏழு திருப்பலி, ஒன்பது திருப்பலி, பன்னிரண்டு திருப்பலி, இருபத்தி ஒரு திருப்பலி, முப்பது திருப்பலி, முப்பத்தி மூன்று திருப்பலி என்று நீங்கள் அர்ப்பணிக்கலாம். இல்ல நன்றி திருப்பலியாக கூட அர்ப்பணிக்கலாம். இல்ல ஆத்மாக்களுக்காக, ஆத்ம இளைப்பாறுதல் அடைவதற்காக கிரகோரியன் மாசை நீங்கள் அர்ப்பணிக்கலாம். அதாவது முப்பது திருப்பலியை நீங்கள் அர்ப்பணிக்கலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். மற்றுமாக மிரக்கல் ஆயில் எத்தனையோ நோய்களையும் எத்தனையோ வலிகளையும் அகற்றி போடும். குழந்தை பாக்கியத்திற்கு, ஆஸ்மாவுக்கு, மூச்சு வாங்குவதற்கு, மூச்சு திணறலுக்கு, வயிற்று வலிக்கு அனைத்திற்கும் இது உதவும். முழங்கால் வலிக்கு, சுகர், பிபி அனைத்திற்கும் இது உதவும். இதை தயவு செய்து நீங்கள் வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம், இது உன்னத புத்தகம். ஆதி காலத்தில் நம்முடைய மூதாதையர்கள் பயன்படுத்திய வல்லமையான ஜெபங்கள் செபஸ்தியார் தகடு, அந்தோனியார் தகடு செய்வதற்காக கட்டு ஜெபங்களை வைத்து எழுதியார்கள். அந்த ஜெபங்களை உடைய அந்த புத்தகம் வல்லமையானது. செய்வினைகளை அகற்றுவதற்கும் சாத்தான்களை விரட்டுவதற்கும் கட்டுகளை உடைப்பதற்கும் இது பயன்படும். இதையும் நீங்கள் வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளை, இந்த சேனலை தயவு செய்து ஆண்டவருடைய ஊழியத்திற்காக நாங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். மக்களுக்காக அனுதினமும் ஜெபிக்கணும், என்னாலும் ஆண்டவர்கிட்ட பரிந்துரை செய்ய வேண்டும் என்று இந்த சேனலை வழி நடத்தி வந்து கொண்டிருக்கின்றோம். அதனால் உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க. உங்கள் தெரிஞ்சவங்கள்ட்ட சொல்லி ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் நடக்கும் ஜெபத்திலே கலந்து கொள்ளும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். Praise the Lord. God bless you all.